வணக்கம் ப்ரோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொக்கி கலப்பை புது கலப்பை போடுற மாதிரி இருந்தால் என்னென்ன மெத்தடில் போட்டால் நல்லாயிருக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து மகேந்திரா ஆம் தான் இதில் போட்டிருக்கு. மகேந்திரா ஆம் தான் போடணும். ஒன்றே கால் இன்ச்சு ஆமு. ஆமில் வந்து மூணு ஓட்டை போட்டிருக்கு. ஆமில் வந்து மூணு ஓட்டை போட்டிருக்கு. அதாவது கல் காட்டுக்கு ஓட்டினாலும் வரக்காட்டுக்கு ஓட்டினாலும் கொழுவு லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மூணு ஓட்டை போட்டிருக்கு. அது மாதிரிலாம் கலப்பையும் பிறடாது, கொழுவும் பிறடாது. வைசாக் சேனலில் போட்டிருக்கு. நல்ல ஒரு ஹெவியான சேனல், அஞ்சுக்கு ரெண்டு சேனலில் போட்டிருக்கு. ஒரு ஓட்டு ஓட்டினாலும் கொஞ்சம் பில்லாக்கிற மாதிரி கலப்பையை கொஞ்சம் ஒடுக்கி போட்டிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரை வந்து சின்னதாக வரும், உழவும் அத்து வரும் நல்லா. கலப்பை கலப்பி பக்கம் பக்கமாக போட்டிருக்கு. கொழுவு வந்து டாட்டா கொழுவு தான் போட்டிருக்கு. கொஞ்சம் சுருக்குன்னு பிடிக்கும், மிதக்காமல் கொஞ்சம் நல்லா வண்டி கொஞ்சம் லோடு வாங்காமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எழுபது கிலோ வரும் வெயிட்டு. நல்ல ஒரு ஹெவியான கலப்பை ப்ரோ. கலப்பையும் கொஞ்சம் நல்ல வெயிட்டு ப்ரோ. பாரு, ஒரு ஓட்டு ஓட்டினாலும் கொஞ்சம் கல காடு களைஞ்சி வந்துடும் அளவு. நல்ல ஒரு ஹெவியான கலப்பை. சரள காட்டுக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா அந்த வெயிட்டுக்கு வந்து அது வாட்டி கலப்பை நல்லா உட்காந்து போகும். ஒரு பக்கம் மிதக்கிற வேலையே இருக்காது ப்ரோ. ஒரு ஒவ்வொரு கலப்பையெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி பிடிக்கும், ஒரு பக்கம் இறங்கி பிடிக்கும். அந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரே ஏவனாக பிடிக்கும் இந்த கலப்பை. இந்த வெயிட்டுக்காக ஒரே மட்டத்துக்கு பிடிக்கும். ரெண்டு வந்து ப்ரோ, இந்த எல்லாங்களும் வந்து தவழாமல் இருக்கிறதுக்கு சின்ன ஒரு ட்ரிக்கு. இந்த ஆமுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு முட்டு வச்சு பற்ற வச்சிட்டோம்னா இந்த ஃப்ரிங் வந்து ரிட்டன் போய் ரிட்டன் வந்து அடிக்கிறப்ப இந்த இதில் முட்டுச்சுன்னா அந்த எல்லா ஆங்கிள் வந்து தவழாமல் இருக்கும். கொஞ்சம் ரிட்டன் வந்து அந்த ஆம் வந்து அதில் வந்து அந்த கட்டியில் மோதிச்சுன்னா இந்த எல்லா ஆங்கிள் வந்து தவழாமல் இருக்கும். காடி ஆகிற பிரச்சனையும் இருக்காது, ஆங்கிள் மாற்றுற வேலையே இருக்காது ப்ரோ. லைஃப் நல்லா வரும் கொஞ்சம்.